பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் தந்தை பேராயர் அவர்களை நான் சந்திக்கும் ஒரு சிலாக்கியம் கிடைத்தது. அவர்கள் என்னுடைய தகப்பனாருக்கு அறிமுகமானவங்க. அவங்கள பார்க்குறதுக்காக மதுரவாயிலில் மேக்னட் பிரிக் ஒர்க்ஸ்ன்னு இருந்து அங்கே வருவாங்க. எங்கள் தகப்பனார் கூட இணைந்திருந்த எல்லா பா பார்ட்னர்ஸும் ஐயாவுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. வளர்ந்து வந்த அந்த நாட்களில் ஐயாவை நான் சாதாரணமாக அப்படித்தான் பார்த்துருக்குறேன். அதன் பிறகு கடவுளுடைய தீர்மானம், ஆண்டவருடைய அழைப்பு, ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருஷம் ஜார்க்கண்ட் மாநிலத்திலே நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு சபைகளை ஒப்பு கொடுத்த பொழுது இன்டிகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு ஒரு பார்வையாளனாக நான் போனேன். அங்குதான் ஆண்டவர் என்னை ஊழியத்திற்கு அழைத்தார். வியாபாரமும் செய்து கொண்டு ஊழியமும் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் என்னை அழைத்தார். அந்த அழைத்த இடத்திலே நான் கண்ட ஒரு தரிசனம், அங்கே எதனால் நான் ஆண்டவருக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன் என்பதை குறித்த ஒரு சின்ன காரியத்தை சொல்லுகிறேன். எஃப்எம்பிபி உடைய ஜாயிண்ட் ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் பார்வையாளனாக சாதாரண மனுஷனாக ஈஸியில் அறிமுகம் இல்லாதவனாக போனேன். அப்போ என்னுடைய மைத்துனர் கிருபாகரன் அவர்கள் தான் சேர்மனாக இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு உங்கள் அத்தானை கூட்டிகிட்டு வந்து இந்த மீட்டிங்கில் உட்கார வைக்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஆஃபீஸ் பேரஸ் இருக்கிற ஒரு மீட்டிங்குக்கு நான் எப்படி வருகிறது அப்படின்னு சொன்ன பொழுது கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. உட்காந்துருந்தேன். அப்போ ஐயா கிட்ட சிலர் கேள்வி கேட்டாங்க, உங்களுடைய அடுத்த விஷன் என்ன, அடுத்த காலகட்டத்தில் மால்டோ மக்கள் மத்தியில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டாங்க. கேட்ட உடனே ஐயா சொன்னாங்க ஒரு வார்த்தை, இப்பவும் சொல்கிறேன், மனதுக்குள்ளே இன்னும் ஆழமாக இருக்குது. We want a Malto bishop. மால்டோவில் போதகர்களே சரியான முறையில் உருவாக்கப்படாத ஒரு இடத்துல தந்தை பேரவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, we want a Malto bishop. அந்த வார்த்தை என் உள்ளத்துக்குள்ள அப்படியே ஒன்றுமே இல்லாத ஒரு தள்ளப்பட்ட சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் ஒரு பேராயரை உருவாக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களே, அது எப்படி என்று அன்னைக்கு என்னை ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தேன். இன்னைக்கு பாருங்கள், மேடையில் ஒரு மால்டோ பிஷப் இருக்கிறார். இது ஐயாவுடைய தரிசனம், ஐயா கண்ட காட்சி பாருங்கள். இன்றைக்கு அவர் தியாலஜி முடித்து, பிஇடி முடித்து, எம்டிவின் முடித்து, இன்னைக்கு அவர் டாக்டரேட் முடித்து ஆங்கிலத்தை புரிந்து கொண்டு ஆங்கிலத்தில் உச்சரிக்கிற அளவுக்கு ஐயாவுடைய அந்த தரிசனத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு மால்டோ பேராயர் இன்னைக்கு மே மே ஒரு மேடையில் உட்கார்ந்துருக்கிறார் என்றா அது ஐயாவோட தியாகமான ஒரு தரிசனம். அந்த தரிசனம் நிறைவேறியது. அதன் பிறகு ஐயாவோடு பல முறை நான் இணைந்து இந்தியா முழுவதும் ஊழியத்தின் நிமித்தமாக போயிருக்கிறேன். ஐயா திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னாங்க, என்னை கன்வீன் ஐஎம்எம்ல ப்ரொமோஷனல் டைரக்டர்னு சொன்னாங்க. நான் பதவி எதிர்பார்த்து உள்ள வரலை. இன்றைக்கும் நான் பொதுவாக பதவிக்காக இல்லை, எதையுமே நான் எதிர்பார்க்கலை. ஐயாவா திடீர்னு கூப்பிட்டு சொன்னாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. அதன் பிறகு ஐயாவே சொன்னாங்க, வைஸ் சேர்மன் நாங்கள், அப்புறம் ஐயா தான் சேர்மன் நாங்கள். இதெல்லாம் கடவுள் எனக்கு கொடுத்த ஊழியத்தின் பொறுப்புகளாக நான் நினைக்கிறேன். அதன் பிறகு என்றைக்கு இந்திய சுவிசேஷ திருச்சபையில் இந்திய மிஷினரி இயக்கத்தில் நான் என்னை இணைத்து ஊழியம் செய்ய, உண்மையாய் கடவுளுக்கு பிரியமாய் பரிசுத்தமாய் ஊழியம் செய்ய ஆரம்பித்த பிறகுதான் கடவுள் என்னை குடும்பத்தில், பிஸ்னஸில், ஊழியத்தில், சகல காரியத்திலும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். கடவுள் இதுவரையில் நடத்தி கொண்டிருக்கிறார். மறக்க முடியாத ஒரு நபருன்னா அது தந்தை பேராயர் அவர்கள் தான். அவங்க ஓடுற ஓட்டம், அவங்க செய்த ஊழியங்கள், இந்தியா முழுவதும் மக்கள் மத்தியிலே திருச்சபைகளை நாட்டுவதிலே அவர்கள் கொண்ட ஒரு ஒரு அதை அவருடைய நாட்டம், தரிசனம் என்னை அப்படியே இழுத்தது. ஐயா எப்பவும் அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்கள் பல வருஷம் ஊழியம் செய்யணும், பல வருஷம் உங்களை ஆண்டவர் நல்லா உலகத்தில் உயிரோடு வச்சுருப்பார், என்னை காட்டிலும் நீங்கள் அதிக வருஷம் உயிரோடு இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க. பல இடத்திற்கு அவங்க கடந்து சென்றபடினாலே அவங்களுடைய ஊழியத்தின் தாக்கத்தை நான் அதிகமாக அறிந்து கடவுளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி, என் குடும்பத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்டி. அதை விட மிக முக்கியமான ஒரு காரியம், நான் ஒரு பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். வியாபாரத்தை அறுபது வயசுக்கு மேலே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு காலத்தில் நான் நினச்சேன். என்னைக்கு ஐயா கிட்ட நான் நெருங்கி பழக ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் தான் ஐயாவுடைய தரிசனம், ஐயா எத்தனை வருஷம் உயிரோடு இருக்கிறாங்களோ அத்தனை வருஷம் வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தரிசனம் உண்டானதுக்கு ஐயாவுடைய அர்ப்பணிப்பும் ஐயாவுடைய ஊழியம்தான் காரணம். ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். கடைசி ஐயா எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நீங்களும் உங்கள் குடும்பமும் கடைசி வரையில் இந்த ஊழியத்தில் நிலைத்திருப்பீர்களான்னு கேட்டாங்க. இந்த ஊழியத்தில் கடைசி வரையில் இருப்பீங்களான்னு கேட்டாங்க. நான் ஒரே ஒரு சொன்னேன், கடவுள் அதற்கு தான் அழைத்திருக்கிறார், நிச்சயமாக ஆண்டவருடைய ஊழியத்தின் திட்டத்தை நிறைவேற்றி முடிப்பேன்னு சொன்னேன். ஐயாவுடைய தரிசனம் ஒரு லட்சம் திருச்சபைகள். கடவுள் எனக்கு ஆயுசு கொடுக்கிற வரையிலும் என் தலைமுறைகளும் என் தலைமுறையின் தலைமுறையும் நிச்சயமாக இந்த ஊழியத்தில் இருக்கும் நூற்றாண்டு தரிசனத்தை காணும். ஒரு விசை கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். தகப்பனே, ஒரு நல்ல தந்தை பெயராக எங்களுக்கு தந்தீங்கப்பா ஒரு தரிசனம். இந்தியா முழுவதும் இன்றைக்கு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட திருச்சபைகள், வெளிநாட்டிலும் ஊழியங்கள். தகப்பனே, கடந்த வாரம் இலங்கை தேசத்திலே இந்திய சுவிசேஷ திருச்சபை ஸ்தாபிக்க கொடுத்த கிருபைக்காக நன்றி சொல்லுவோம். இதெல்லாம் வளர்ந்து ஆண்டவர் இந்த ஊழியம் வளரும்படியாய் கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். அர்ப்பணிப்புள்ள நல்ல ஊழியர்களை தந்திருக்கிறீரப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல த நல்ல நல்லபடியாக தலைவர்களை கண்டுபிடிச்சி இன்றைக்கு இந்திய சுவிசேஷ திருச்சபைகளை விட்டு போன பணிகளை செய்ய எங்களுக்கு நல்ல லீடர்ஸை தந்திருக்கீங்க, நன்றி சொல்லுகிறோம். நல்ல லீடர்ஸை தந்திருக்கீங்கப்பா, ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். தொடர்ந்து ஊழியம் நடைபெறட்டும் ஆண்டவரே. ஐயாவுடைய வாழ்க்கைக்காக நன்றி, ஐயாவுடைய சுறுசுறுப்புக்காக நன்றி, தரிசனத்திற்காக நன்றி, அவருடைய பரிசுத்த வாழ்க்கைக்காக நன்றி. தொடர்ந்து நன்றி சொல்லுகிறோம். அடக்க ஆராதனை முழுவதும் நீர் இருந்து நடத்தி ஆசீர்வதி, அவரை விட்டு போன தரிசனம் நிறைவேற்றி முடிக்க எங்களுக்கும் கிருபை பாராட்டும். இரட்சகர் மூலம் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக தகப்பனே, ஆமென். ஆமென்.